வணக்கம். எடப்பாடி பழனிசாமியை சந்திக்க அமித்ஷா விரும்பலை. வேலுமணி மூலமாக தான் சந்திப்பு நடந்திருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கேட்டதெல்லாம் பயங்கரமான ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுது. வேலுமணிகிட்ட என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஒரு மாவட்ட தலைவருக்கு ஒரு தொகுதி அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பாஜகவை பொறுத்த வரைக்கும் எத்தனை மாவட்ட தலைவர் இருக்காங்க? அறுபத்தி ஏழு மாவட்ட தலைவர் இருக்காங்க. அப்படி எப்படி கேட்க முடியும்? அறுபத்தேழு மாவட்ட தலைவர்களுக்கு ஒரு தொகுதி அப்படின்னா அறுபத்தேழு சீட்டு வேணும். அறுபது தொகுதியை நாங்கள் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். பியூஷ் கோயலோட எடப்பாடி பழனிசாமி பேச்சுவார்த்தை நடத்தும் போதே டக்குன்னு உடனே என்ன செஞ்சார், அதிமுகவோட வியூக வகுப்பாளர் மூலமாக எல்லா மீடியாக்களுக்கும் பாஜகவுக்கு இருபத்தோ இருபத்தி மூணு தொகுதி அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டை வெளியிட்டாங்க. இதுவே வந்து பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு கடுப்பு. என்ன இது, நம்ம இங்கிட்டு பேசிக்கிட்டே இருக்கிறோம், இதை வந்து எப்படி அதிமுக வந்து இவங்க விட முடியும்? எல்லா தொகுதிக்கும் யார் யாருக்கு எத்தனை தொகுதி நாங்கள் ஒதுக்குவோம் கூட்டணி கட்சிகளுக்குன்னு. யாருமே கூட்டணி கட்சி பேச்சுவார்த்தையை நடத்தலையே. டிடி தினகரனுக்கு ஆறு தொகுதி, தேமுதிகவுக்கு ஆறு தொகுதி, ஓபிஎஸ்க்கு மூணு தொகுதி. இதெல்லாம் ஓபிஎஸ், டிடி தினகரன், தேமுதிகலாம் அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கிறாங்களா? எப்படி அவங்களுக்கெல்லாம் ஒரு தொகுதியை இன்னும் பேச்சுவார்த்தையை நடத்தலை, தொகுதியை நீங்கள் ஒதுக்கி நீங்கள் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்துறது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சாத்தியம்? எங்களுக்கு நாங்கள் ஒரு மாவட்ட தலைவருக்கு ஒரு தொகுதி, இருபத்தேழு தொகுதி, இது அறுபத்தேழு தொகுதி, அறுபத்தேழு தொகுதி எங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு லிஸ்ட்டை போட்டு பட்டியலை கேட்டிருக்காங்க. இது வந்து எடப்பாடி பழனிசாமி பயங்கரமான ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு. எப்படிங்க எப்படி கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி இது பண்ணியிருக்காங்க. வழக்கமாக வந்து NDA வோட கூட்டணி எப்படி நடத்துவாங்க அப்படின்னா, அவங்களுக்கு எத்தனை எம்பிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. அந்த எம்பிகளுக்கு தகுந்த மாதிரி ஆறு மடங்கு வேட்பாளர் கேட்பாங்க. இதுதான் வந்து வழக்கமாக நடக்கிற ஒரு விஷயங்கள் தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாஜகவுக்கும் எம்பி கிடையாது, அதிமுகவுக்கும் எம்பி கிடையாது. அதனால் வந்து வாக்கு சதவீதம் அடிப்படையில் வந்து இப்போ எம்பிகளை இது எம்எல்ஏக்கள் சீட்டுகளை கேட்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க கடந்த தேர்தலில் கூட்டணி கட்சிகள் சார்பாக பதினெட்டு புள்ளி அஞ்சு, பாஜக தனிப்பட்ட முறையில் பதினொன்று புள்ளி அஞ்சு வாங்கியிருக்கு. இந்த பதினொன்று புள்ளி அஞ்சு தொகுதி இதை வச்சு தான் ஒரு மாவட்ட தலைவருக்கு இத்தனை தொகுதி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க, அறுபத்தேழு. அதுலேருந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு அறுபது தொகுதி கொடுத்தா கூட எங்களுக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க வந்து கொஞ்சம் பாஜக இறங்கி வந்த மாதிரி இப்போ பேச ஆரம்பிச்சாங்க. இதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு சங்கடம். இவ்வளவு தொகுதிகளை கேட்குறாங்களே, இது எப்படி கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கோபம் அவங்களுக்கு வந்திருக்கு. பாஜக போடுற கணக்கு எல்லாமே எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் தான். சரி, எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்க மாட்டார் அப்படின்னா சரி வழக்கு இலக்கு இருக்குல்ல, எல்லாத்தையும் தூசி தட்டி எடு அப்படிங்கிற மாதிரி தூசி தட்டினாலும் தட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பாஜக கேட்குற இத்தனை தொகுதிகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.